ஊரே ஓடுனுச்சு.
சிறுசுவலும் பெருசுவலும் சிரிச்ச முகத்தோட செருப்பில்லாத காலோட ஊரோட மேலண்ட பக்கம் அப்படி யாரு அங்க வந்தது?
வேங்கை நாடு பதினெட்டு ஊர்ல குளத்துப்பட்டியும் ஒண்ணு. மேட்டூரை நம்பி இருக்கிற மிட்டா மிராசுகள் நிறைஞ்ச ஊரு.
வருஷா வருஷம் மேட்டூர் திறந்த எட்டாம் நாள் ஆடி மாசம் ஆடி அசைஞ்சு ஆறு மாசம் அடைஞ்சு கிடந்த தூசு தும்பட்டை எல்லாம் தொடச்சி எடுத்துக்கிட்டு
காஞ்சி கிடந்த போற புல்லுக்கும் கொழிஞ்ச செடிக்கும் தாயை போல பாலை கொடுத்துட்டு
வழிநெடுக வாய் பிளந்து வறண்டு கிடந்த பண்டல் மண்ணோட தொண்டையை நினைச்சிட்டு
நண்டு நத்தைகளை தத்தெடுத்து வளர்ப்பதாய் சத்தியம் பண்ணிட்டு
ஓடி வர்ற பாதையெல்லாம் விழுந்து எழுந்து குண்டு குழியெல்லாம் நின்னு நிதானிச்சு தன்னையே நிரப்பிட்டு
வானம் பார்த்த விவசாயிகளோட மானம் காக்க வந்த
குளத்துப்பட்டிக்கு மேலாண்ட இருக்கிற புதாத்துல புதுசா வந்த காவிரி தாய, அதாங்க காவிரி தண்ணியை பார்க்கத்தான் ஊரே ஓடுனுச்சு. இப்படி ஈரத்தோட ஆரம்பிக்கிற இந்த nelathuvaadai நாவலுடைய கதை உங்க கண்களை ஈரமாக்கும், உங்கள் இதயத்தை சோகமாக்கும். இருந்தாலும் அதில் இனம் புரியாத மனித வாழ்வியல் இறைந்து கிடக்கும். உங்கள் வாழ்வை nelathuvaadai நாவல் செப்பனிடும்.
எங்களை நேசிக்கும் நட்பு உறவுகள் அனைவரும் nelathuvaadai நாவல் வாங்கி வாசிங்க. நன்றி.